தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, மூலம் நட்சத்திரம் இரவு ஆறு இருபத்தைந்து வரை, பிறகு பூராடம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, பூராடம் அப்படின்னாலே போராடும் அப்படிம்பாங்க. ஆனால் போராட்டமான வாழ்க்கை பூந்தோட்டமாக மாறணும் அப்படின்னா நமக்கு வந்து இறை உணர்வு வேணும், தெய்வ வழிபாடுகள் வேணும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் எழுதியிருக்கார். குருவாய் வருவாய் அருள்வாய் குகன் இழந்த பழைய பாடல் இருக்கே, குருமூர்த்தமாக வந்து அருள வேண்டும்ங்கிறார். இன்னைக்கு குருவாரம், இன்றைக்கு வியாழக்கிழமை. இன்னைக்கு அருகில் இருக்கும் ஆலயத்துக்கு சென்று நீங்கள் குருவை வழிபடணும். குருவார்க்க கோடி நன்மைங்கிற குரு சன்னதியிலேயே நின்று கும்பிடலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, விரைவில் ஐப்பசி மாதத்தில் சூரசம்ஹாரம் வரப்போகுது, கந்தசஷ்டி விழா. அந்த கந்தசஷ்டியில் என்ன நடக்கும் அப்படின்னா, சூரபத்மனை வந்து யானை மகாசூரன், யாழி மகாசூரன், சூரமகாசூரன் அப்படி கொண்டுகிட்டு வருவாங்க. திருச்செந்தூர்லாம் பார்த்தா கடலில் நிறைய கடற்கரையில் இந்த சம்ஹாரம் பார்க்க லட்சக்கணக்கான கூட்டம் இருக்கும். க கண்ணதாசன் எழுதினார், திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கிடைக்கும் தெய்வாம்சம், கடல் அலையா இது தலையா கடல் அலையான்னு சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட கூட்டம் வரும். இந்த சூரபத்மனை முருகப்பெருமான் கொண்டான்னு சொல்லக்கூடாது, அவனை வந்து ஆட்கொண்டான்னு சொல்லணும். அவரை வந்து ஆட்கொண்டாரா எப்படி அப்படின்னா, அந்த சூரபத்மன் மாமரமாக மாறிட்டார். மாமரமாக மாறின உடனே இவர் வந்து வேலாயுதத்தால் அந்த அதை ரெண்டாக பிளக்கிறாரு. அப்போ ஒரு பகுதி என்னவா வருது அப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு பகுதி மயிலாக மாறுது, ஒரு பகுதி சேவலாக மாறுது. ரெண்டையும் தன்னோட வச்சுக்கினார். மயிலை வாகனமாக கொண்டார், சேவலை கொடியாக கொண்டார். அதனாலதான் அந்த சேவல் காலையில கூவுற போது கொக்கரு கோ அப்படின்னு கூவுதான். கொக்கு அரு கோ, மரத்தை அறுத்த மன்னவன் அப்படின்னு கொக்கு அரு கோ அப்படின்னு கொக்கர கோன்னு கூவுது. சேவர் கொடியோன்னே சில பேருக்கு பேர் வைப்பாங்க. அப்படிப்பட்ட முதல்ல எல்லாம் சேவல் தான் அலாரம். கிராமப்புறங்களில் பழைய காலத்துல சேவல் கூவுனா விடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி அதுக்கு பின்னால கடிகாரத்தில் அலாரம் வச்சாங்க, அதுக்கு பின்னாடி வாட்சில் அலாரம் வச்சாங்க, இப்போ செல்லில் அலாரம் வச்சு எழுந்திருக்கிறாங்க. பொதுவாக சேவல் என்பது விழிப்புணர்ச்சியை நமக்கு தரக்கூடிய ஒரு பறவை இனம். அது வந்து விடிகாலையிலேயே காலை நேரத்தை நமக்கு உணர்த்துது. ஆகையினாலே அந்த சேவற்குடியை கொண்ட முருகப்பெருமானுடைய உருவம் இருக்கு இல்லையா, அந்த படத்தை நம்ம வீட்டில் வச்சு கும்பிட்டா கொடி பறக்கும் வாழ்க்கை நமக்கு வரும். கொடியேற்றி பறக்கிறான்னு சொல்றாங்கல்ல, அதுலேயும் குறிப்பாக அரசியல்வாதிகளாக இருந்தால் அவருடைய பூஜை அறையில் என்ன படம் வச்சுக்கணும் அப்படின்னா, சம்ஹாரம் முடித்து வெற்றி களிப்போடு இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை போய் கும்பிடணும். சம்ஹாரத்துக்கு மறுநாள் போய் கும்பிட்டுறணும். அல்லது சம்ஹாரம் முடிஞ்ச உடனே வாய்ப்பு இருந்தால் போய் கும்பிடலாம். கும்பிட்ட பிறகு அந்த ஒரு படம் வாங்கிட்டு வரணும். அந்த படத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை, கீழே வந்து வே மயில் இருக்கும், பாம்பு இருக்கும், மேலே வந்து வேல் இருக்கும், சேவர் கொடியும் இருக்கணும். சேவர் கொடி இருக்கக்கூடிய ஒருத்தருடைய படத்தை வைத்து நாம் வீட்டில் வழிபட்டால் நமக்கும் வாழ்க்கையிலே மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியோடு நாம் செயல்பட்டு வெற்றி கொடி பறக்க வாழ்க்கையை நடத்தலாம் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, அசதிகள் நீங்கி வசதிகள் பெருகும் நாள் இந்த நாள். இன்று அலைச்சல் உங்களுக்கு இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்தில் முன்னேற்றத்திற்கு அறிகுறியாக இருக்கக்கூடிய இடத்திலே புதன் வீட்டில் இருக்கின்றார். புதன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கின்றார். எனவே பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேரும். பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி நீங்கள் திட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். அது மட்டுமல்ல, அவருடைய கல்யாண கனவுகள் மற்றும் சுபகாரியங்களை பற்றி சிந்தித்தால் அதிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் நாளாக இந்த நாள் அமையப் போகின்றது. ரிஷப ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். தொட்ட காரியங்களால் உங்களுக்கு சோதனைகளும் வரும், வேதனைகளும் வரும். எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திருப்பங்கள் வரும். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். உறவுகளெல்லாம் பகையாகலாம். எனவே எதை நீங்கள் செய்ய நினைத்தாலும் உடனடியாக செய்ய இயலவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். இன்று வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபடுவது நல்லது. அது மட்டுமல்ல, நிதானத்தோடு செயல்பட்டால் இன்று நிகழ்கால தேவைகள் ஓரளவேனும் உங்களுக்கு பூர்த்தியாகும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு உற்சாகம் உள்ளத்திலே குடிகொள்ளுகின்ற நாள். உடனுக்குடன் உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். இட இடவிற்பனையால் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நேற்று நடந்த பிரச்சனை இன்று சுமூகமாக முடியலாம். சக பணியாளர்களின் ஆதரவோடு முன்னேற்றம் காண்பீர்கள். இந்த நாள் இனிய நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம். பேச்சு திறமையால் சூழ்ச்சிகளிலிருந்து விடுபடும் நாள். பிரபலமானவர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். லாபஸ்தானத்திலே குரு இருப்பதனாலே பொருளாதாரம் திருப்திகரமாக இருந்தாலும் மன அமைதி குறையும். ஏனென்றால் அது பகை வீட்டில் சஞ்சரிக்கின்றார். சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கின்றார். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஒரு தொல்லை வரப்போகின்றது. பெண் வழியிலும் சில பிரச்சனைகள் வரலாம். எனவே எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது என்றாலும் கூட பொறுமையை கடைபிடிப்பதோடு நிதானத்தை கடைபிடிப்பதோடு நல்ல அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடந்தால் இன்று உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, கண்டகச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், சூரிய சனி பார்வை மற்றொரு புறம். அதே நேரம் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார்கள். எனவே கல்விக்காக கலைக்காக எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாமன் மைத்துனன் வழியில் மனமினிக்கும் தகவல் வரலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் ஆதரவோடு முன்னேற்றம் காணப்போகின்றீர்கள். அதே நேரம் அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். வரும் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே கேது கேது பலம் இருந்தால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தொய்வடைந்த தொழிலை தூக்கி நிறுத்தப் போகின்றீர்கள். தொலைந்த உறவினர்கள் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவப் போகின்றார்கள். நினைத்தது நினைத்தபடியே நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். சுக்கிரபலம் இன்றைக்கு நீச்சமாக இருந்தாலும் கூட அது இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி என்பதால் பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் ஒரு வழியாக தீரும். பாகப்பிரிவினைகள் சுமூகமாகும். சொத்து பிரச்சனைகளும் சுமூகமாகலாம். உடன்பிறப்புகளின் உறுதுணையோடு ஒரு நல்ல காரியம் இல்லத்தில் இன்று நடைபெறும்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சகோதர வர்க்கத்தினரால் சகாயம் கிடைக்கும் நாள். சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல் உண்டு. இழந்த வேலையை கூட நீங்கள் மீண்டும் பெறக்கூடிய சூழல் உருவாகலாம். செவ்வாய் ஒன்பதில் இருக்கின்றார். எனவே இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றையெல்லாம் கவனம் செலுத்துவீர்கள். கல்விக்காக கலைக்காக எடுத்த முயற்சியும் உங்களுக்கு கைகூடலாம். அஷ்டமத்தில் குரு இருப்பதனாலே அலைச்சல் கொஞ்சம் உண்டு. நண்பர்களுக்காக நீங்கள் ஒரு சில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. ஆனால் பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்று வியாழக்கிழமை என்பதால் குருவை கும்பிடுவது உகந்தது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசியை குரு பார்க்கின்றார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதனாலே பணம் பல வழிகளிலும் வந்து பையன் நிரப்பும். பக்கபலமாக இருப்பவர்களின் எண்ணிக்கை உயரும். உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய வேலைக்காக செய்த முயற்சி கைகூடலாம். அயல்நாட்டிலிருந்தும் உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். மாமன் மைத்துன வழியில் மனதுக்கினிய சம்பவம் நடைபெறப் போகிறது. கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். சேமிப்பு உயரும். இந்த நாளில் உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகள் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கொடுப்பார்கள். கேட்ட உதவிகளும் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, ராசியிலேயே அஷ்டமாதிபதி சந்திரன். எனவே மனதுக்கினிய சம்பவங்கள் நடைபெறுமா என்றால் நடைபெறாது. ஏதாவது தொல்லை தரும் விதத்திலே நண்பர்கள் நடந்து கொள்வார்கள். அச்சுறுத்தும் நோய்கள் உங்கள் உடலை வந்து தாக்கும். என்ன இருந்தாலும் இந்த நிம்மதி மிக மிக குறைவாகவே இருக்கின்றது. அதே நேரத்திலே வாங்கல் கொடுக்கல்களிலும் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி ஒரு பெருந்தொகைகளை வாங்கி கொடுத்தால் அதனால் சிக்கல்கள் உருவாகலாம். எனவே உங்களுக்கு விழிப்புணர்ச்சி மிக மிக அதிகம் தேவைப்படுகின்ற நாள் இந்த நாள். மகர ராசி நேயர்களே, குரு பார்வை இருக்கின்றது. குழப்பங்கள் அகலும். ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்க இல்லத்தில் உள்ளவர்களும் சரி, உள்ளத்தில் உள்ளவர்களும் உதவி செய்வார்கள். ஆறிலே செவ்வாய், நாலுக்கு அதிபதி ஆறில் இருப்பதால் தாய் வழியில் சொத்துக்கள் சேரலாம் அல்லது தாய் வழியில் ஆதரவு கிடைக்கலாம். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாங்கிய கடனில் பாதிக்கு மேல் கொடுத்து மகிழ சில வாய்ப்புகள் உண்டு. இந்த நாள் நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, ராஜநாதன் சனி ராசியிலேயே இருக்கின்றார். யோசிக்காது செய்த காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் சூரிய பார்வை இருப்பதால் குணம் திடீர் திடீரென மாற்றங்கள் வரலாம். திடீர் தாக்கங்கள் காரணமாக, அதாவது சூரிய சனி பகைக்கிரகங்களின் பார்வை இருப்பதால் முன்னேற்றத்திற்கு பாதிப்பாக உங்கள் உங்களுடைய முன்கோபம் இருக்கப் போகின்றது. எனவே கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். குணமோடு பழக கற்றுக்கொள்ளுங்கள். அன்பை விதையுங்கள். ஆதரவு கரம் உங்களுக்கு அதிகமாகவே வரும். அதே நேரத்தில் உடன் இருப்பவர்களையும் உடன் பிறப்புகளையும் அனுசரித்து சென்றால் இந்த நாளை இனிய நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். சூரிய பார்வை மாறும் வரை கொஞ்சம் பொறுமையாகவே இருப்பது நல்லது. மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, ஏழிலே கேது. நாகதோஷத்தின் பின்னணியில் இருக்கிறீர்கள். இன்பமும் துன்பமும் இணைந்து வந்து கொண்டே இருக்கும். காலையில் வரவு வந்தால் மாலையில் செலவு, காலையில் துன்பம் வந்தால் மாலையில் இன்பம் என்ற நிலை உருவாகும். இருந்தாலும் ராகுவை போல கொடுப்பானும் இல்லை என்பார்கள், கேதுவை போல கிடைப்பானும் இல்லை என்பார்கள். ஞானம் உங்களுக்கு விருத்திக்கும். கல்விக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். பணப்புழக்கம் நன்றாக இருந்தாலும் மனதில் இனம் புரியாத கவலை இருக்கும். திடீர் இடமாற்றங்கள் ஒரு சிலருக்கு வரலாம். வரும் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலேயே இருக்கிறது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.